ஃப்ரெண்ட்ஸ், போக்குவரத்து துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு ஐநூற்றி இருபத்தி ஏழு வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்கு. எக்ஸாம் இல்லாமல் உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி டூ ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Tamil Nadu state transport கார்பரேஷன்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. டிஎன்எஸ்டிசிலேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். இது வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் மூணு கேட்டகரியாக கொடுத்துருக்காங்க. அதாவது கிராஜுவேட் அப்ரண்டிஸுங்கிற கேட்டகரிலையும், ஸோ அதேமாதிரி டிப்ளமோ அப்ரண்டிஸுங்கிற கேட்டகரிலையும், நான் இன்ஜினியரிங் அப்ரண்டிஸ் கேட்டகரிலையும் உங்களுக்கான வேகன்சி வந்திருக்கு. ஸோ கிராஜுவேட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் நூற்றி இருபத்தேழு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பாருங்கள் mechanical, automobile, civil engineering, electrical and electronics, B A, B Sc, BCom, B B A, B B M, B Sc முடிச்சவங்க எல்லாருமே வந்து நான் இன்ஜினியரிங் கேட்டகரியில் வந்து வருவீங்க. ஸோ இன்ஜினியரிங் கேட்டகரினா கிராஜுவேட் அப்ரண்டிஸில் வந்து வருவீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் mechanical, automobile, civil, electrical electronics முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். டிப்ளமோலையும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே இதில் வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இரநூத்தி நாற்பது வேகன்சி இருக்குது. நான் இன்ஜினியரிங்க்குலாம் வந்து ஒரு இருபத்தோரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே வந்து உங்களுக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு எஸ்சிடிசிலையும் வந்து உங்களுக்கான வேகன்சி இருக்குது. அதில் வந்து பாருங்கள் ஒரு முப்பது வேகன்சி கொடுத்துருக்காங்க. டிப்ளமோக்கு முப்பது, நான் இன்ஜினியரிங்க்கு ஒரு முப்பது. அதுக்கப்புறம் டிஎன்எஸ்டிசியில் வந்து விழுப்புரம் ரீஜனுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு நூறு வேகன்சி வந்து நான் இன்ஜினியரிங் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே இதில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே வந்து வேகன்சி இருக்குது. ஸோ டிகிரி, இன்ஜினியரிங் எல்லாமே நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி பாஸ் அவுட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், two thousand twenty one, twenty two, twenty three, twenty four இந்த இயரில் நீங்கள் பாஸ் அவுட் ஆனவங்க எல்லாருமே இதுக்கு எலிஜிபிள் தான். எந்தெந்த விழுப்புரம் ரீஜனா எந்தெந்த ரீஜனில் வரும் அப்படிங்கிறத மேலேயே கொடுத்துருக்காங்க. விழுப்புரம், கடலூர், வேலூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவண்ணாமலை இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா டிஎன்எஸ்டிசியோட விழுப்புரம் ரீஜனுக்கு வந்து வரும். அதுக்கப்புறம் எம்டிசி, அதுக்கப்புறம் சென்னை இதுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. எஸ்சிடிசியில் வந்து தனியாக இருக்கும். மூணுமே வந்து ஒரே இதில் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. இது வந்து அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ மந்த்லி ஸ்டைஃபனாக வந்து நைன் தௌசண்ட் வந்து கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கும், டிப்ளமோக்கு வந்து பார்த்தோன்னா எயிட் தௌசண்ட் உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன் இயர் வந்து உங்களுக்கு டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங்குமே வந்து இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி நீங்கள் இதிலே வந்து நீங்கள் ட்ரைனிங் பண்ணியிருக்கீங்க, அப்ரண்டிஸ்ஷிப் பண்ணியிருக்கீங்கன்னா not eligible. அதே மாதிரி உங்ககிட்ட ஒன் இயர் ஒன் இயருக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ண வேணாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நாட் எலிஜிபிள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாரும் எப்படி வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்கன்னா பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் தான், உங்களோட மார்க்கை பேஸ் பண்ணி தான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும். அதுக்கான இன்டிமேஷன் வந்து உங்களுக்கு இமெயில் மூலிமா நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. எப்படி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். nats dot education dot gov dot இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து லாகின் பண்ணி உங்களோட இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஸோ சர்ச் ஆப்ஷன் கேட்கும். அதில் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் விழுப்புரமோ இல்லைனா வந்து மெட்ரோபாலிட்டியன் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களா, இல்லைனா ஸ்டேட் எக்ஸ்பிரஸ் டிரான்ஸ்போர்ட் SETC சொன்ன பற்றில அந்த மூணு இதில் நீங்கள் எது வேணாலும் இதில் சர்ச் பண்ணிக்கலாம். அதில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு Apply Link வரும். அதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கேட்டகரி சின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது வந்து என்னென்னா ஸோ நீங்கள் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட் இதில் லாகின் பண்ணணும். நீங்கள் லாகின் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு யூனிக் என்ரோல்மெண்ட் நம்பர் ஒன்று வரும். அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து திரும்பவும் வந்து லாகின் பண்ணி நீங்கள் இதில் வந்து அந்த ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட்டோ இல்லைனா வந்து மெட்ரோபாலிட்டியனோ இல்லைனா வந்து தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் இந்த இதில் எதுலேயே ஒன்று நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொசீஜரு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இதில் டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Last date of online application வந்து டுவெண்ட்டி டூ ஏப்ரல் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்கப்புறம் ரிசல்ட் டிக்ளரேஷன்லாம் வந்து எப்போ ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கு டிக்ளரேஷன் வந்து தேர்ட்டி ஏப்ரல் அன்னைக்கு வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் எப்போ இருக்கும் அப்படிங்கிற டேட்டுமே கொடுத்துட்டாங்க. டென்த்து மேலேருந்து ஃபோர்டீன்த்து மேக்குள்ளார வந்து உங்களுக்கான வெரிஃபிகேஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அது வந்து நீங்கள் அந்த போர்ட்டோட வெப்சைட்லேயே கூட நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து யார் யார் ஷார்ட் லிஸ்ட்டாக இருக்காங்களோ அதெல்லாம் வந்து நீங்கள் ஸோ அதில் கொடுத்துருக்க மே இதில் வெப்சைட்டில் கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா உங்களுக்கு இமெயில் மூலியமாக இன்டிமேஷன் வந்து வரும். இதுதான் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். இதை ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.